வணக்கம். நாங்கள் விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி அடிவாரம் அம்மையப்பர் சமூக நல அறக்கட்டளையிலிருந்து பேசுகிறோம். எங்களுடைய நோக்கம் என்னென்னா, மக்களுக்கு ஏதாவது ஒரு செய்தி சொல்லணும் அப்படின்னு இந்த வருஷத்துடைய மழை பெய்யக்கூடிய பலாபலங்களை பற்றி நாங்கள் பேசுகிறோம். ஜூன் மாதம் இப்போ ஆறாவது மாதம் பிறக்க போகுது. இந்த ஆறாவது மாதம் வந்து 1ஆம் தேதி பரவலாக அப்படியே மழை இருக்கும். அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னா 15ஆம் தேதி தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நல்ல ஒரு கனத்த மழை பெய்யும். பாருங்கள், இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு இதுவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லி கொண்டு இருப்போம். அதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எங்கள் அம்மையப்பர் சமூக நல அறக்கட்டளை மூலியமாக எங்களது சூட்சும ஞான திறவுகோள் புத்தகத்தை நீங்கள் வாங்கி படித்தால் உங்கள் வாழ்வில் நீங்கள் நோயில்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம். பாருங்கள், நாங்கள் சில நாட்களில் விரைவில் எங்களை நீங்கள் பெரிய டிவியில் எங்கேயாவது பார்த்தால் எங்களுடைய முகாமுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்களுடைய முகாம் நாங்கள் 18 ஆண்டுகளாக தமிழகம் முழுவதுமே மரக்கன்றுகள் நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். தமிழகம் முழுவதுமே. ஆமாம், அதுபோல் ஏகப்பட்ட நோயில்லாமல் வாழ்வதற்கு ஆரோக்கிய விழிப்புணர்ச்சி முகாம் நாங்கள் போடுவதற்கு தயாராகி கொண்டு இருக்கிறோம். இன்னும் சில மாதங்களில் கண்டிப்பாக வரும். நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய டிவியில் எங்களை பார்க்கலாம். பார்த்துவிட்டு கண்டிப்பாக என்னுடைய முகம் தெரிந்தால் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக நீங்கள் வாருங்கள். எந்த ஊரில் போடுறோமோ அது உங்களுக்கு சாதகமாக நல்ல விஷயங்களை நாங்கள் சொல்லுவோம். மூலிகை கண்காட்சியும் வச்சுருப்போம். பாருங்கள். வணக்கம்.